கடந்த 12ஆம் தேதி இந்த TNPSC group 4 exam இருக்குல்ல, அது நடந்து முடிஞ்சது. கிட்டத்தட்ட 3935 காலி பணியிடங்கள் தான். அது என்னென்ன வேலைக்கு? இந்த விஏஓ அசிஸ்டண்ட்டு, டைப்பிஸ்ட்டு, இந்த லேண்ட் சர்வே இருப்பாங்களா அவங்களோட அசிஸ்டண்ட்டு, அப்புறம் கிளர்க்கு, இது போல் ஜாப்ஸ் தாங்க. பெரிய பெரிய வேலையெல்லாம் கிடையாது. ஆனால் அரசு வேலை அதான் அதில் பெருசு. ஸோ இந்த வேலைகள் சார்ந்து 3935 காலி பணியிடங்களை நிரப்புறதுக்காக நடந்த இந்த தேர்வை எத்தனை பேர் எழுதியிருக்காங்க? 11,48,019 பேர் எழுதியிருக்காங்க. எனக்கு தெரிஞ்ச உலகத்திலேயே இந்த சிங்கிள் டைமில் அதிகமாக மக்கள் எழுதுகிற தேர்வுகள் இருக்குல்ல, அதில் முக்கியமானதாக இந்த TNPSC group 4 எக்ஸாமே சேர்த்துக்கலாம் போல இருக்குது. அவ்வளோ பேர் எழுதியிருக்காங்க. இதற்கான கல்வி தகுதி என்ன தெரியுமா? 10வது பாஸ் பண்ணியிருந்தா போதும். ஆனால் இதுக்கான சிலபஸ் ப்ரொசீஜர் என்ன தெரியுமா? 10ஆம் வகுப்புன்ற ஸ்டாண்டர்டில் நிறுத்திக்க மாட்டாங்க. அந்த தரம்ங்க, 10ஆம் வகுப்பு தரத்துக்கானது தான் எங்கள் சிலபஸ்ன்னு சொல்லியிருப்பாங்க. ஏன்னா இது சட்ட போராட்டத்துக்கு அப்புறம் நடத்துறாங்க அப்படின்னா அவங்க பக்கம் கேஸ் நிற்காது. இதில் இருக்க ரியாலிட்டி இதுதான். ஏன்னா 10th pass பண்ணியிருந்தா போதும், நாங்கள் அதுக்குள்ளே இருக்க சிலபஸ் இருந்து மட்டும் கொஸ்டின்ஸை கொடுப்போம்னு சொல்லலை. 10th standard தரத்துக்கு நாங்கள் கொஸ்டின்ஸை ப்ரிப்பேர் பண்ணி தான் சொல்லியிருக்காங்க. இதனால தான் சொன்னேன், கோர்ட்டுக்கு போனாலும் பெருசாக கேஸ் நிற்காதுன்னு.